அன்புக்குரியவர்களே, இந்த நாளில் உங்களை சந்திப்பதிலே மீண்டுமாய் கர்த்தருக்குள்ளே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். தொடர்ந்து நாம் ஏற்கனவே நேற்று தினத்தில் கேட்ட அந்த செய்தியுடைய தொடர்ச்சியாக இன்றைக்கு நாம் அதை கேட்போம். அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கிறது என்று சொல்லி ரோமர் 8:28 நாம் நேற்றைய தினத்தில் தியானித்தோம். அதனுடைய தொடர்ச்சி, இழப்புகள், நஷ்டங்கள், போராட்டங்கள் நன்மைக்கு ஏதுவாகவே கர்த்தரை துதியுங்கள், கர்த்தரை ஸ்தோத்திரியுங்கள் என்று சொல்லி நாம் தியானித்தோம். இந்த நாளிலும் கூட அதனுடைய தொடர்ச்சியாக ஏன் நஷ்டம், ஏன் இழப்பு? வேதத்தில் அழகாய் எனக்கு ரொம்ப அருமையாக பிடித்த ஒரு பகுதி நியாயாதிபதியின் புஸ்தகம். நியாயாதிபதியின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரத்திலே அங்கே கிதியோனுடைய சம்பவத்தை நாம் வாசிக்கிறோம். அங்கே 1ஆம் வசனத்தை நீங்கள் வாசிக்கும்போது இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தருக்கு முன்பாக பொல்லாத காரியங்களை செய்த சம்பவங்களை நாம் வாசிக்கிறோம். வாசிப்போமே. நியாயாதிபதிகளின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். பின்னும் இஸ்ரவேல் புத்திரர் கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்தார்கள். அப்பொழுது கர்த்தர் அவர்களை 7 வருஷம் மீதியானியர்கள் கையில ஒப்பு கொடுத்தார். இந்த மீதியானியர்கள் இஸ்ரவேலுடைய வாழ்க்கையில என்ன செய்வாங்கன்னா, வெள்ளாண்மை அழகா விளைஞ்சு வரும். விளைஞ்சு வரும்போது நாளைக்கு அறுக்கலாம் என்றால் இன்று இரவு வந்து அவர்கள் அறுத்து விட்டு போய்விடுவார்கள். நஷ்டம், நஷ்டம். கிதியோனுடைய கேள்வி அழகாக அவன் கேட்கிறான் 13ஆம் வசனத்துல. அப்பொழுது கிதியோன் அவரை நோக்கி, ஆ என் ஆண்டவனே, கர்த்தர் எங்களோடு இருந்தால் இவைகளெல்லாம் எங்களுக்கு நேரிடுவானேன். ஒருவேளை இந்த சத்தத்தை கேட்கிற நீங்க, கர்த்தர் என்ன மறந்தார், கர்த்தர் என்ன கைவிட்டார், கர்த்தர் என் கூட இருந்தா இந்த காரியம் ஏன் நடக்கணுன்ற கேள்விகளோடு நீங்க இருக்கிறீங்களா? ஆண்டவர் உங்களோடு கூட இடைபடுகிறார், உங்களோடு கூட பேசுகிறார். கர்த்தர் என் கூட இருந்தா ஏன் இந்த மனிதர்கள் என்னை நெருக்குவார்கள், ஏன் நெருக்குகிறார்கள்? கர்த்தர் என் கூட இருந்தா சில மனிதர்களுடைய சூழ்ச்சி என் வாழ்க்கையில இப்படிப்பட்ட இழப்புகளை கொண்டு வருகிறது என்ற கேள்வியோடு நீங்க இருக்கிறீங்களா? ஆண்டவர் உங்களோடு கூட பேசுகிறார். வாசிங்க அதே நியாயாதிபதியின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 9-10 வசனங்களே ஆண்டவர் அவர்களை எப்படி அழைத்து வந்தார் என்று சொல்லி 9ஆம் வசனத்திலே எழுதியிருக்கிறது. எகிப்தியர் கையினின்றும் உங்களை ஒடுக்கின யாவருடைய கையினின்றும் உங்களை ரட்சித்து. முன்பாக ஒரு நாட்கள்ல உங்களை ஒரு கூட்ட ஜனம் ஒடுக்கினது, அவர்களிடத்திலிருந்து நான் உங்களை விடுவித்தேன், ரட்சித்தேன். அவர்களை உங்களுக்கு முன்பாக துரத்தி அவர்கள் தேசத்தை உங்களுக்கு கொடுத்து. பாருங்க, ஒரு பெரிய கூட்ட ஜனம் இஸ்ரவேலுக்கு விரோதமாக ஒரு பெரிய கூட்ட ஜனம் இஸ்ரவேலை நெருக்குகிறது, இஸ்ரவேலை துன்பப்படுத்துகிறது. கர்த்தர் அவர்களை துரத்தினார். கர்த்தர் அவர்களுக்காக ஒரு எல்லையை கொடுத்தார். கர்த்தர் அவர்களுக்காக ஒரு தேசத்தை கொடுத்தார். ஒடுக்கினவர்களுடைய கையிலிருந்து கர்த்தர் முன்பாக ஒரு காலங்களிலே அவரை விடுவித்தார். ஒருவேளை இந்த சத்தத்தை கேட்கிற நீங்க ரட்சிக்கப்பட்ட புதுசுல, ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட புதுசுல நான் இப்படிப்பட்ட பாதைகளெல்லாம் கடந்து வந்தனே, நல்லா தானே இருந்தது, இப்ப ஏன் எனக்கு இந்த கேள்வி இருக்குதா? அடுத்த வசனத்துல சொல்றார், நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர் என்றும் நீங்கள் குடியிருக்கும் அவர்களுடைய தேசத்தில் உள்ள எமோரியருடைய தேவர்களுக்கு பயப்படாதீர்கள் என்றும் உங்களுக்கு சொன்னேன், நீங்களோ என் சொல்லை கேளாது போனீர்கள் என்றார். கர்த்தர் எவ்வளவு துக்கப்படுகிறார். கிறிஸ்தவர்கள் என்று சொல்லுகிறோம், ஆண்டவரை நம்புகிறோம் சொல்லுகிறோம், அந்நிய தேவர்களுக்கு பயப்படுகிறோமா? கர்த்தர் விரும்பாத அந்நிய காரியங்களுக்கு பயப்படுகிறோமா? வேதம் சொல்லுகிறது, உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். அவர்களுக்கு தான் சொல்றாரு, சகலமும் நன்மைக்கு எதுவாய் நடக்குன்னு சொல்லி. சகலமும் நன்மைக்கு எதுவாய் நடக்கிறது. ஏன் இந்த இழப்பு? அந்நிய தேவர்களுக்கு பயந்ததினால் வந்த இழப்பா? யோசிப்போம். அந்நிய காரியங்களுக்கு பயந்ததினால் வந்த இழப்பா? நாம் நம்மை மனம் திரும்புவதற்கு ஒப்பு கொடுப்போம். ஒருவேளை இந்த நேரத்தில் உங்களுக்குள்ள பல யோசனைகள் வரலாம். நான் என்ன அந்நிய காரியங்களுக்கு பயந்தேன், நான் என்ன அந்நிய காரியங்களுக்கு பயந்தேன்? இதில் ஏசாயா 57 வசனத்தில் நாள் பார்க்கிறவர்களே அப்படின்னு எழுதியிருக்கிறது. உங்கள் மாத பிறப்பையும் ஓய்வு நாளை நான் அருவருக்கிறேன், ஏன்னா நீங்கள் அந்நிய காரியங்களை பின்பற்றுங்களேன்னு சொல்லி ஏசாயால நம்ம வாசிக்கிறோம். இந்த காலை நேரத்தில் ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், அந்நிய காரியங்களுக்கு பயப்படுவதை தேவன் முற்றிலுமாய் அருவருக்கிறார். முற்றிலுமாய் அந்நிய காரியங்களை கர்த்தர் வெறுக்கிறார். கிறிஸ்தவர்கள் என்று சொல்லுகிறோம், தலைமுறை கிறிஸ்தவர்கள் என்று சொல்லுகிறோம். ஒருவேளை புதிதாக ரட்சிக்கப்பட்டிருக்கலாம், விட்டு வந்த தெய்வங்களுடைய காரியங்களை குறித்து பயந்து கொண்டிருக்கிறீங்களா? அவர்களை பார்க்கிலும் நமக்குள் இருக்கிற ஆண்டவர் பெரியவர். ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், ஆண்டவர் பெரியவராய் நம்மோடு இருக்கிறார். இன்றைக்கு உங்க பிரச்சனையை தேவனிடத்துல நீங்க நிறைய சொல்லியிருப்பீங்க, ஆண்டவரே இதெல்லாம் இந்த மனிதர்கள்லாம் இப்படி பண்றாங்க, இதெல்லாம் இப்படி இருக்குன்னு சொல்லி. இன்னைக்கு சொல்லுங்க, உங்க பிரச்சனை இடத்துல தேவன் எவ்வளவு பெரியவர் என்பதை. எதை குறித்து கலங்குகிறீர்களோ, எதை குறித்து பயப்படுகிறீர்களோ, யாரை குறித்து பயப்படுகிறீர்களோ, அவர்களை பார்த்து சொல்லுங்க, உன்னை காட்டிலும் என் தேவன் பெரியவர். சொல்லி பாருங்களேன், உங்க வாழ்க்கையை கர்த்தர் மாற்றி விடுவார். இந்த நிந்தையை கர்த்தர் நீக்கி விடுவார். இந்த இழப்புகளை கர்த்தர் ஆசீர்வாதமாக கர்த்தர் மாற்றி விடுவார். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோமா? கண்களை மூடுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஒரு நிமிடம் அப்படி கண்களை மூடி, தகப்பனே, இந்த சத்தத்தை கேட்கிற யாராய் இருந்தாலும், எப்படிப்பட்ட சூழ்நிலை நெருக்கத்தின் பாதையிலே சென்று கொண்டிருந்தாலும், இப்பொழுது அவர்களை சந்திக்கும்படியாக நான் ஜெபிக்கிறேன். அந்நிய காரியங்கள், அந்நிய தேவர்கள் இவர்களுக்கு பயப்படக்கூடாது என்று சொல்லி வேதத்தில் பல இடங்களில் நீர் எழுதியிருக்கிறீரே. அதில் குறிப்பாய் கிதியோனுடைய நாட்களில் இஸ்ரவேல் ஜனங்கள் பயந்ததுனால அவர்களுடைய வெள்ளாமையை, அவர்களுடைய ஆசீர்வாதத்தை மீதியானவர்கள் திருடி கொள்ளும்படியான காரியங்களை நீர் கட்டளையிட்டீரே. இன்றைக்கும் இந்த நேரத்திலே இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில அவருடைய ஆசீர்வாதங்களை யாரோ எதுவோ திருடி செல்லுகிறது போல காட்சியளிக்கும் என்றால், இருக்கும் என்றால், இப்பொழுது அவர்களுடைய எல்லைகளிலே கர்த்தர் ஆண்டவரை தலையிடும்படியாக நான் ஜெபிக்கிறேன். அவர்களை சுகப்படுத்தும், ஆசீர்வதியும். இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென்.